நாம் அடிக்கும் லூட்டு இங்கு தாழவில்லையே.
வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். பூம் பூம் பேல இன்னைக்கு மேரேஜ் மேட் இன் சலூன்லேருந்து மூணாவது எபிசோட் பார்க்க போகிறீங்க. ரெண்டு எபிசோடுக்கு டெரிஃபிக் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் இமெயிலில் கன்வே பண்ணிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் பேசியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது. இன்றைக்கி வந்து மூணாவது எபிசோடு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த சீனை பாருங்கள், அதுக்கப்புறம் அந்த சீனை பற்றின சமாச்சாரத்தை நான் உங்களோட பேசுகிறேன்.
மாது, ஹாய்.
ஹாய்டா சீனு. சீனு, ரொம்ப முக்கியமான விஷயம், லவ் விஷயம். லவ்வை பற்றி நீ என்னடா நினைக்கிற?
லவ் பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, மாது யாரையும் லவ் பண்ணுறியா?
இனிமே தான்டா லவ் பண்ணோம்.
இனிமே தான் லவ் பண்ணுமா?
ஆமாம், ரொம்ப அர்ஜென்ட்டாக, அதுவும் ஒரே வருஷத்துக்குள்ள.
ரொம்ப அர்ஜென்ட்டாக, அதுவும் ஒரே வருஷத்துக்குள்ள. ஏதாவது வேண்டுதலா?
விளையாடுறியா? போன வாரம் நம்ம முத்து சலூன்ல பத்மநாபன் ஒருத்தரை பார்த்தேன்டா.
சரி
ஆள் எப்படி தெரியுமா இருப்பாரு? சும்மா வாட்ட சாட்டமா செக்க செவேல்னு ராஜா மாதிரி இருப்பாரா.
மாது, என்னதான் அழகாக இருந்தாலும் அதுக்காக நீ பத்மநாபன்லாம் லவ் பண்ணக்கூடாது.
அவர் இல்லடா, அவர் பொண்ணு ஜானகிய. எங்களுக்குள்ள ஒரு பெட்டு வந்தது. என் பொண்ணு ஜானகியை உன்னால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி காட்ட முடியுமான்னாரு. எனக்கு ஏதோ ஒரு வெறி முடியும்ட்டேன். சீனு கண்ணா, நீ தாண்டா இது ஹெல்ப் பண்ணும்.
மாது, ஜானகி நீ லவ் பண்ணும், அவ்வளோதானே?
போடா, நான் மட்டும் ஜானகியை லவ் பண்ணா போறாதுடா.
நான் நீ சேர்ந்து லவ் பண்ணுமா?
அவளும் என்ன லவ் பண்ணும், அதுக்கு ஒரு வழியை சொல்லு.
மாது, ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை.
ஏன்
முதல்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு யார், அவங்க அப்பா அம்மா யார், கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா, அப்படி இருந்தால் அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் நீ நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த பொண்ணு ஈஸியாக கவர் பண்ண முடியும்.
ஏண்டா இதுக்கெல்லாம் 4-5 வருஷம் ஆகும் போல இருக்கு. அப்புறம் நான் எப்போ அவளை லவ் பண்றது?
எதுக்குடா 4-5 வருஷம் என்னடா நினச்சிட்டு இந்த சீனுவை? ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுறா, ஜானகியை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் நான் உனக்கு தரேன்டா. இதை பற்றியா?
என்னது பர்சனல் டைரியா?
டைரி, பட்லீஸ் டைரி.
பட்லீஸா?
பட்லீஸ்னா பொண்ணுங்கடா.
ஓ
இந்த ஊரில் இருக்க கிட்டத்தட்ட அத்தனை பொண்ணுங்களை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த டைரியில் எழுதி வச்சிருக்கேன். இந்த மாதிரி 4 டைரி இருக்குது. இதான் முதல் டைரி. இந்த டைரியில் ஏல ஆரம்பிக்கிற பொண்ணுக்கு பேர்லேருந்து கேள ஆரம்பிக்கிற பொண்ணுக்கு பேர் வர கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அப்படியே எழுதி வச்சிருக்கேன்டா.
சீனு, இதுல ஏல ஆரம்பிக்கிற பொண்ணுங்களேருந்து கேல ஆரம்பிக்கிற பொண்ணுங்க வரைக்கும் இருக்காடா.
ஆ எஸ்.
நல்ல வேலைடா, ஜி ஃபார் ஜானகி இதுல இருக்கு.
ஆங்கிலம் தெரியலன்னா பேசாம இரு.
என்ன அதான் சொன்னேன்,
ஜே ஃபார் ஜானகி. மாது, என் டைரியில் 2 ஜானகி இருக்குடா.
நம்ம ஜானகி ஸ்டெல்லா மேரிஸ்ல படிக்கிறா, அதுல பாரு.
2 பேரும் ஸ்டெல்லா மேரிஸில் தான்டா படிக்கிறாங்க.
நம்ம ஜானகியோட அப்பா பேர் பத்மநாபன், பி ஜானகி, அதுல பாரு.
மாது, சொன்னா ஆச்சரியப்படுவேன்.
என்ன
2 பேருடைய அப்பா பேரும் பத்மநாப ஐயங்கர் தான்டா.
ஜானகி 1 ஜானகி 2வா?
அவன் எந்த ஏரியா தெரியுமா?
நம்ம ஏரியா தான் நினைக்கிறேன்.
படிக்கிறேன் கேளு. Janaki number 1, number 5, South Mada Street, Mylapore, Madras.
இவளே தான், இதே ஜானகி தான்.
நம்ம ஏரியா. அவசரப்படாத. Janaki number 2, number 7, North Mada Street, Mylapore, Madras. இதுவும் நம்ம ஏரியா தான். என்ன பண்ண போற?
எப்படி இப்படி ஒரு கன்ஃபியூஷன் வந்தது? ஜானகி 1 ஜானகி 2. அம்மா சீனு, இது என்ன பின் குறிப்பு கடைசி பக்கம் பார்க்கன்னு போட்டிருக்கு.
படி படி படி.
தற்போது ஜானகியின் குடும்பம் நம்பர் 5 சவுத் மாடா ஸ்ட்ரீட்டிலிருந்து நம்பர் 7 நார்த் மாடா ஸ்ட்ரீட்டுக்கு மாறிவிட்டார்கள். உன்னை ஓங்கி அடிச்சா என்ன, டைரியை அப்டேட் பண்ணாமே வச்சிருக்க.
ஒன்றும் கவலைப்படாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜானகியை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் நான் உனக்கு தரேன்.
சரி.
ஜானகியோட அப்பா அம்மா, பெரியம்மா பெரியப்பா, சித்தப்பா சித்தி,
தாத்தா பாட்டி, ஜானகி விட்டுட்டு மத்தவங்க எல்லாரையும் சொல்லு.
மாது, இப்போ நான் சொல்ல போகிற டீட்டெயில்ஸ்லாம் நீ கேட்டீங்கன்னா ஜானகி வீட்டுக்கு நேரில் போயிட்டு வந்த ஃபீலிங்கே உண்டாயிடும். இந்த சினிமாலெல்லாம் வருமே ஃப்ளாஷ்பேக் சீன், அந்த மாதிரி ஜானகியை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் துல்லியமாக ஒரு சினிமா படம் மாதிரி உன் கண்ணு முன்னாடி ஓட போகுது.
ஆமா.
ஜானகி வீட்டுக்கு போமா?
போலாம்டா.
ரெடியா?
Ready.
Number 7 North Mada Street, Mylapore, Madras. Madhu, இதான் number 7 North Mada Street, Mylapore, Madras.
கையை குர்றா.
ஏண்டா?
நானும் என்னடா அது பத்மநாபன்ட்ட அவர் பொண்ணு ஜானகி எப்படி இருப்பான்னு தெரியாம கூட லவ் பண்றேன்னு சொல்லிட்டேனே நினைச்சேன்.
சரி,
அங்க பாடுறான் நம்மால் ஜானகி காலங்காத்தால எழுந்து குளிச்சுட்டு சாமி படத்துக்கு முன்னாடி நின்று ஸ்லோகம் சொல்ற அழகா பாடுறான். இவளை கல்யாணம் படிக்க கொடுத்து வச்சிருக்கிறான்டா.
ஏண்டா அவசரப்படுற?
என்ன
அது ஜானகி இல்ல, ஜானகியோட அம்மா மைத்லி, வருங்கால மாமியார்ரா.
ஜானகியோட அம்மாவா? அப்ப தாய்க்குலம் சொல்லு. என்னடா அது ஜானகி அம்மா சாமி முன்னாடி நின்று ஸ்லோகம் சொல்லியிருந்தவங்க அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. ஒருவேளை தாய்க்குலம் தூங்கிச்சா?
மாது, ஜானகியோட அம்மா மைத்திலி இருக்காங்களே, அவங்களுக்கு தெய்வ பக்தி ஜாஸ்திடா.
ஓ,
சொன்னா ஆச்சரியப்படுவேன். காலங்காத்தால 5 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று ஸ்லோகங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அத்தனை ஸ்லோகத்தையும் சொல்லி முடிக்க கிட்டத்தட்ட மணி 10, 10:30 ஆயிடும்.
காலையில 5 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் ஸ்லோகம் சொல்லுவாங்களா?
ஆமாண்டா.
ஆச்சரியமா இருக்குதே.
என்ன ஆச்சரியம்? அதான் சொன்னேனே அவங்களுக்கு தெய்வ பக்தி ஜாஸ்தின்னு.
பக்தி இருக்கிறது கூட ஆச்சரியம் இல்லடா. காலையில 5 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் சொல்றதுக்கு ஸ்லோகம் இருக்கணுமே.
இந்த ஸ்லோகங்கள்லாம் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? கொலை பட்னியா.
ஐயோ,
அது இதெல்லாம் நான் ஏன் உனக்கு சொல்றேன்னா, ஜானகி அவங்க அம்மா பேச்சை கேட்டு நடக்கிற ஒரு நல்ல பொண்ணு.
சரி,
ஸோ ஜானகி உன்னை லவ் பண்ணணும்னா முதல்ல அவங்க அம்மாவை கொண்டு பிடிச்சிக்கணும்.
கரெக்ட்.
அவங்க அம்மாவை கொண்டு பிடிச்சிக்கணும்னா
அவ அம்மாவை நான் லவ் பண்ணோம்.
உனக்கு தெய்வ பக்தி ஜாஸ்தி இருக்கணும்டா.
ஓ,
தேவாரம், திருவாசகம், கந்தன் கருணை, திருவருட்செல்வர், சூரிய வம்சம், இந்த மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் நீ நிறைய தெரிஞ்சுக்கணும்.
நேருக்கு நேர் தேவாரம் திருவாசகம். உனக்கு என்னடா சொல்லிட்டு போயிடுவேன். ஜானகியை லவ் பண்றதுக்குள்ள நான் பண்டாரமா ஆயிடுவேன் போல் இருக்கேடா.
அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன?
ஜானகியோட அம்மா மைத்திலி இருக்காங்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்து தெருவில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 108 வாட்டி சுற்றுவாங்க. நீ அவங்களோட போய் சுத்து.
எதுக்கு
அப்பதான் அவங்க மனசுல உன்னை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் விழும்.
108 தடவை அந்த மாதிரிலாம் சுத்தினா அபிப்பிராயம் விழாது. நான் தான் தலை சுத்தி கீழே விழணும்.
ஏண்டா
ஏடா சனிக்கிழமை போய் 108 தடவை சுத்தினாதான் ஆச்சா? திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இந்த மாதிரி ஒரு நாள்ல அவங்க அம்மா வர டைமா பார்த்து சாமி முன்னாடி நின்று கும்பிட்டு இருந்தா என்னை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் விழாது?
புரியாம பேசாதடா மாது.
என்ன
சனிக்கிழமை மட்டும்தான் 108 வாட்டி சுத்துவாங்க, மற்ற நாள்லாம் 1008 வாட்டி சுத்துவாங்க. முட்டி காயின்றும்.
ஆஞ்சநேயர் கோயில 1008 தடவை சுத்துவாங்களா?
ஆமாண்டா,
வயத்த புரட்டின்னு வாந்தி எடுக்க வருமேடா.
ஜானகியோட அம்மாவுக்கு இதெல்லாம் பழகி போயிட்டுரா.
நான் ஆஞ்சநேயருக்கு சொல்றேன்டா.
நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட் யார் தெரியுமா? சார் தான்.
அனாவசியமா தலைவரை பத்தி சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ணாத.
ஏன்?
நான் பெட்டு வச்சதே சார் கூட தான். என்னை பத்தி தெரியாம என்கிட்ட பெட்டு வச்சிருக்காரு.
இனிமே எதுக்கு பேப்பர்? ஆ மைதிலி காஃபிமா. மைதிலி காஃபி. ஏ மைதிலி, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? காஃபிமா.
டடாடாடாடாடா, காஃபி காஃபி. காலையில எழுந்ததும் ஒரு பூஜை புனஸ்காரம் ஒண்ணும் கிடையாது. எப்ப பார் காஃபி.
அது எப்ப பாரு காஃபி. நானும் உன்னை நடுராத்திரி எழுப்பியா காஃபி கேட்டேன்? கார்த்தால எல்லாருமே காஃபி சாப்பிடுவாங்க, வேணா போய் பார்த்துட்டு வா.
இதை பாருங்க, உங்க கூட பேசிட்டு இருக்க எனக்கு டைம் கிடையாது. சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு மாம்பழம் வரைக்கும் போயாகணும்.
மாம்பழமா? எதுக்கு?
ஆமாங்க, மாம்பழத்துல பாலயோகி வந்திருக்கார்.
பாலயோகியா?
அடாடாடாடா, அவரோட முகத்துல என்ன ஒரு தேஜஸ் கலை தெரியுமா? அவருக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு 60 இருக்கும்.
60 வயசு ஆயிடுதா? அப்புறம் என்னடி பாலயோகி கழயோகின்னு சொல்ல வேண்டியதானே? இப்ப என்ன முடையா அவரை போய் பார்வை?
எல்லாம் உங்களுக்காக தான். முந்தா நாள் அவரை பார்க்க போயிருந்தேன். அவர்கிட்ட, சுவாமி என் வீட்டுக்காரர் அடிக்கடி மூச்சு விட சிரமப்படுறார், ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லாம கஷ்டப்படுறாருன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? உங்களை சனி பிடிச்சிருக்கான், அந்த சனி தான் உங்களை பிடிச்சி இப்படி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறதான்.
பொடி பைத்தியக்காரி, ராத்திரிலாம் மூச்சு விட முடியாம தூங்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் சனி இல்ல சளி.
ஆ
இதை போய் பாலயோகி ஊத்தி கேட்பாளா? என்கிட்ட கேட்டுதான் நானே சொல்லியிருப்பேனே. வர வர உங்க அப்பா மாதிரி பித்தா பேட்டு நீ.
இருங்க, அவர் ஒரு தாயத்து கொடுத்துருக்கார், அதை நீங்க கட்டிட்டேன்னா சனி தோஷம் போயிடுமா. நான் போய் கொண்டு வரேன்.
சரி, ஏ இரு, தாயத்தா? மறுபடியும் தாயத்தா? என்னமா இது இப்படி தாயத்து ரட்சியோட பூந்து விளையாடுற? ஏற்கனவே நீ கட்டி விட்ட கயிறுகள் கலர் கலரா கயிறு கயிறா கையில இருக்கு. மாஞ்சா கயிறு ஒண்ணுதான் பாக்கி. உனக்கு என்ன, நீ பாட்டு கயிறை கட்டி விட்டு போயிடுற. வெளியில வாசல்ல தெருவில் போய் காத்தாட பேர்பாடியோட நிற்க முடியறது இல்லம்மா.
ஏன்
தெருவில் பம்பரம் விளையாடுற பசங்களாம் என்னை பார்த்தா கயிறு கேட்கறாங்க. என்னை பார்த்தாலே மாமா அப்பீட்டுங்கிறான். அசிங்கமா இருக்கு.
இதை பாருங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம். ஆமா, உங்க சீமந்த புத்திர செல்லப்பாவை எங்க காணோம்? தூங்கி எழுந்து அப்படியே ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டானா என்ன?
யாரு செல்லப்பா தானே, ஆஸ் யூஷுவல் நைட் ஷோ பார்த்துட்டு வந்து படுத்த வந்தான். இருக்கானா போயிட்டானா தெரியாத அளவுக்கு அடிச்சு போட்ட போன மாதிரி தூங்கிட்டு இருக்கான். இப்ப செல்லப்பா ரொம்ப முக்கியமா. காஃபி கொண்டாமா, டைம் ஆச்சுமா.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாதி தான் சொல்லிட்டு இருந்தேன், முழுக்க சொல்ல விட்டா தானே.
என்னடி இது, எப்ப கேட்டாலும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் எஸ்வி சஹஸ்ரநாமம்னு போய் எடுத்துட்டு வாடி காப்பிய.
யாரா அவன் செல்லப்பாங்கிறது?
நம்ம பத்மநாபனோட மூத்த பையன், உங்கால் ஜானகியோட அண்ணா.
ஜானகியோட அண்ணனா? அப்ப என் மச்சான்னு சொல்லு. அம்மா செல்லப்பா எப்படி?
ஜானகியோட அம்மா சாமி பைத்தியம்னா நம்ம செல்லப்பா சரியான சினிமா பைத்தியம்டா. ஒரு சினிமா விட மாட்டான். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரியா லாங்குவேஜில் எல்லாம் சினிமா பார்ப்பான்டா.
அடப்பாவி, இப்படி ஒரு சினிமா பைத்தியமா?
செல்லப்பாவுக்கு சினிமா பார்த்து பார்த்து ரொம்ப அலுத்து போச்சு. இப்போ ஒரு புது ஆசை, சினிமாவில் நடிக்கணுமா.
என்னவா சினிமாவில் நடிக்கணுமா? அம்மா ஆள் எப்படி?
முக்கிய மந்திரி மத்தியில் அலறல். ஐயா, எதுக்கு இப்படி முக்கிய மத்தியில் அலறணும்? இதுல என்ன பெருமை?
Hi daddy, good morning.
Hi Chellappa, good morning. Good morning Chellappa. நேற்று ராத்திரி என்ன நைட் ஷோ?
வீடியும் இன்ப சுக நோய்களும் பியூட்டிஃபுல் போட்டோகிராஃபிப்பா.
கொஞ்சம் தள்ளியே உட்காரு. வீடியும் இன்பசுக நோய்களும் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் மூவிஸ்லாம் பார்த்துட்டு வந்து என் பக்கத்துல நிற்காத, எழவு எனக்கும் தொத்திக்கும்.
இந்தாங்க காஃபி.
உன் பிள்ளைய பார்த்தியானோ வீடியும் இன்பசுக நோய்களும் பார்த்துட்டு வந்திருக்கு.
என்ன ஏண்டா உனக்கு காஃபி கொண்டுட்டுமா?
எனக்கு காஃபி வேணாமா, போன்விட்டா தா.
என்ன இப்ப திடீர்னு போர்மிட்டா?
ஆமாமா, நாளைக்கே எனக்கு சினிமாவில் நடிக்கிற சான்ஸ் கிடைச்சதுன்னா ராத்திரிலாம் கண் முழிச்சு ஷூட்டிங்ல நடிக்க வேண்டியிருக்கும். இந்த காஃபிலாம் சாப்பிட்டா நரம்பு தளர்ச்சி வரும், ஷூட்டிங்ல கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு <laughs> சத்யஜித்ரே சொல்லியிருக்காரு.
இவன்கிட்ட சொல்லிட்டு மண்டையை போட்டு
ஏங்க இவன் இப்படி சினிமா சினிமான்னு பைத்தியம் பிடிச்சி அலையிறானே, இவனுக்கு சினிமா நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்குங்கிறீங்க?
இவன் மூஞ்சிக்கு மோர கட்டையை வண்டி சினிமா சான்ஸ் தருவான். செல்லப்பா, நீ வேணா ஒன்று பண்ணி பாரு. இந்த வீடியும் இன்பசுக நோய்களும் எடுத்தார அவரை வேணா கேட்டுப்பாரு.
என்ன
அடுத்து டெஃபினட்டா எடுப்பார். சேத்து புண்ணும் செருப்பு கடி வியாதிகளும்னு. இந்த மாதிரி வியாதி சம்பந்தப்பட்ட படத்துல தான் உன் பிள்ளைக்கு சான்ஸ் கிடைக்கும்.
பெத்த அப்ப நீயே இப்படி டிஸ்கரேஜ் பண்ணா எப்படிப்பா?
இதுக்காக பக்கத்து வீட்டு அப்பா வந்து டிஸ்கரேஜ் பண்ணிட்டு போனா
மனசை தொட்டு சொல்லுப்பா, சினிமால ஹீரோவா நடிக்கிறதுக்கு உண்டான முகவெட்டி என்கிட்ட இல்ல.
மூதேவி பிளேடால கீறினா தான் ஒரு முகம் வெட்டு.
போப்பா, உனக்கு எப்பவும் கிண்டல். அப்பா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணப்பா.
என்ன?
உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ராமபத்ரன் இருக்கான்னு சொன்னியப்பா, அதான் அந்த சினிமா பத்திரிக்கைலாம் கிசு கிசு எழுதுவானப்பா, அவன்கிட்ட சொல்லி என்னை பத்தி ஏதாவது கிசு கிசு எழுத சொல்லு.
ஆமா சரி.
யாருங்க இந்த ராமபத்ரா?
ஐயோ, ராம்பத்ரன் உனக்கு தெரியாதாமா? போற வாரம் கூட பாண்டி பஜார்ல அவனையும் ஒய்ஃப் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சானே, சேம் ராம்பத்ரன்.
ஓ அவரா?
மைதிலி, உனக்கு ஒன்று தெரியுமோ? ராம்பத்ரனுக்கு தெரியாம சினி ஃபீல்ட்ல ஒரு நியூஸ் கூட நடக்காது. சொன்னா நீ ஆச்சரியப்படுவ. இந்த ஹேமமாலினி பிரெக்னண்டா இருக்காங்கிற நியூஸ் தர்மேந்திராக்கு முன்னாடி ராமபத்ரனுக்கு தெரிஞ்சுடுத்துனா பாரு. பட் ஆனா ஒண்ணு, அதை அவன் கிசு கிசுல எவ்வளவு பிரில்லியண்டா கவர் பண்ணான் தெரியுமா? ஒரு பிரபல வட இந்திய நடிகை குழந்தைக்கு தாயாக போகிறாராமே. அந்த நடிகையின் பெயர் ஹேவில் தொடங்கி நீயில் முடியும், நடுவில் மமாலி என்று வரும். ஒரு பயலால கண்டுபிடிக்க முடியல.
அப்பா, அவர்கிட்ட சொல்லி என்னை பத்தி ஏதாவது கிசு கிசு எழுத சொல்லுப்பா.
உன்னை பத்தி என்ன கிசு கிசு?
வளர்ந்து வரும் நடிகர் செல்லப்பா அப்படின்னு எழுத சொல்லுப்பா. வளர்ந்து வரும் நடிகர் செல்லப்பா.
செல்லப்பா, இதுக்கு மேல வளர்ந்தியானா நீ கூரையை பிச்சுன்னு போயிடுவிட.
அது இல்லப்பா, வளர்ந்து வரும் நடிகர் செல்லப்பாவுக்கும் பாவில் தொடங்கி நீயில் முடியும் ஒரு நடிகைக்கும் கசபுசாவே அப்படின்னு எழுத சொல்லுப்பா.
என்னது, செல்லப்பாவுக்கும் பாவில் தொடங்கி நீயில் முடியும் நடிகைக்கும் கசமுசாவா? அது யாருது பாவில் தொடங்கி நீயில் முடியும் நடிகை? நமக்கு தெரிஞ்ச பத்மினி ஒத்தி தான் இருந்தாங்க. அவங்களும் இப்ப நடிக்கிறது இல்ல.
வேற என்ன பாவில் தொடங்கி நீ பன்னி செல்லப்பாக்கு பன்னிக்கு கசமுசாவா?
ஐயோ நிறுத்துங்க. இதே ரேட்ல அப்பாவும் புள்ளையும் பேசிட்டே போனீங்க, கடைசியில நம்ம வீட்டை பத்தி பேப்பர்ல கிசு கிசு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
டெஃபினட்டா ஒரு நாள் இந்த பிளாக் ஆடால வரதான் போகுது.
போப்பா.
மைதிலி, ஜானகி எங்க?
என்ன உள்ள பரீட்சைக்கா படிச்சிட்டு இருக்கா?
ஜானகி பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கா. குட். செல்லப்பா கேட்டுக்கோடா, ஜானகி உன் தங்க, உன்னை விட 3 வயசு சின்னவோ.
என்ன 3 வயசு சின்னவளா இருக்கிறதுனால தான் தங்க, இல்லைன்னா அக்கா.
ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை ஆளை விட்டு தான் அடிக்க போறேன். நான் சொல்கிறேன் கேளுடா. செல்லப்பா, வீட்டில் வெட்டியாக தான் இருக்க. நேத்தி நம்ம வீட்டு டிவி நான் வச்சு பார்த்தேன். டிவியில் பிக்சர் சரியாகவே தெரில, ஒன்லி சவுண்டு மட்டும் தான் வருது. உன் ஃப்ரெண்டு எவனோ டிவி ரிப்பேர்காரன் இருக்கானே, அவனை விட்டு ரெடி பண்ண சொல்கிறா.
ஆமா,
டிவியில் பிக்சரே தெரிய மாட்டேங்கிறது, வெறும் சவுண்டு மட்டும் தான் வருது.
கண்டவங்கிட்ட டிவி வாங்காதன்னு அப்பவே சொன்னேன்.
நல்ல டிவி.
எவனோ ஒருத்தன் டிவி கேபினட்டுக்குள்ள ரேடியோ வச்சு உன் தலையில கட்டிட்டான். ரேடியோலாம் பிக்சர் வராது, சவுண்டு தான் வரும்.
அனாவசியமாக எழுத்து எழுத்து நீ பேசுற. நான் சொல்கிற ஒழுங்கா கேளு.
என்ன?
செல்லப்பா கண்ணா, நான் ஏன் சொல்கிறேன்னா, அது நம்ம ஜானகி இருக்கா இல்லையா, உன் தங்க டிவியில் வரப்போறா.
ஆ
ஏதோ இந்த வினாடி வினா நிகழ்ச்சி ஏதோ ஒன்று குவிஸ் ப்ரோக்ராமில் வரப்போறா.
ஆ
நம்ம ஜானகி டிவியில் வரப்போறா. நமக்கு பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? உன் தங்க இல்லையா, ரெடி பண்ணிடுறாங்கண்ணா.
ம் ஓகேப்பா.
ஆ
வர வியாழக்கிழமை ஜானகியை டிவியில பார்க்கலாம்.
எஸ்,
ஏண்டா குவிஸ் ப்ரோக்ராம் அது இதுன்றாங்க, ஜானகி அவ்வளோ பிரில்லியண்டா?
ஜானகி ரொம்ப பிரில்லியன்ட்ரா. எந்த காம்படிஷனாக இருந்தாலும் அவள் தான் ஃபர்ஸ்ட்டு.
ஓ
மாது, இந்த விஷயத்துல தான் உனக்கு கொஞ்சம் உதைக்கும்.
ஏ
ஜானகி ஜென்ரல் நாலேஜில் கில்லேடி, உனக்கு ஜென்ரலாகவே நாலேஜ் கிடையாது.
என்னடா விளையாடுறியா? ஜானகி எப்படி மீட் பண்றதுன்னு ப்ராப்ளம் இருந்து இல்லையா?
ஆமாம்,
I am going to meet her in TV. In fact I am going to compete with her in quiz.
வேண்டாம் மாது, ப்ரோக்ராம் எங்கேயாவது அசடு வெஞ்சு வச்ச அப்புறம் ஜானகிக்கு உன்னை பற்றின ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே ஒஸ்ட் இம்ப்ரெஷனாக போய்டும். வேண்டாம்.
மடையா, அன்னைக்கு குவிஸ்ல ஜெயிக்க போறதே நான் தான்டா.
எப்படிடா?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட் வீட்ல யாரு?
நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட், இந்த வீட்டில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் இருக்கார். ஜானகியோட அம்மா மைத்திலி இருக்காங்களே, அவங்களோட சொந்த மாமா.
ஓ
வீட்டில் அம்மா அப்பா வச்ச பேர் ராமன். சரியான சங்கீத பைத்தியண்டா. சங்கராபரணம் சினிமா பார்த்ததுலேருந்து சோமியாஜுலு மாதிரி தன் பேரை ராமையாஜுலுன்னு மாற்றி வச்சுட்டார். ஏகப்பட்ட சொத்து, கொல்லி வைக்க பசங்களே கிடையாது. நம்ம செல்லப்பாவை சுவீகாரம் எடுத்துக்கலான்னு இருக்கார். என்ன செல்லப்பா, உங்க அப்பா தூக்கிட்டு இருக்கானே?
இல்ல, உள்ள குளிச்சிட்டு இருக்கார்.
பத்மநாபன் குளிக்க போயிருக்கானா?
ம்
Very good very good. முன்னத்துக்கு உங்க அப்பா இப்போ ரொம்ப தேவையில்ல.
ஆமா ஆமா
அட்லீஸ்ட் ஒரு நாள் ஒரு நாள் குளிச்சிடுறான்.
ஆமா.
சுத்தா சோம்பேறி உங்க அப்பா, யூஸ்லெஸ் ஃபெலோ. குட் மார்னிங் மாப்பிள்ள.
Good morning. என்ன, நான் இல்லாத போது என்ன திட்டிருந்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இருக்கிற போதே திட்டுவீங்களா?
குளிச்சிருந்தீங்களா?
அம்மா டைம் ஆச்சே.
ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா? என்னங்க பிரசாதம்?
என்னது? பிரசாதம்.
நம்ம தெருக்கோடி இருக்கிற முருகன் கோயில்ல என்ன மறந்து பாடிக்கிட்டு இருந்தேன், குருக்கள் பிரசாதம் கொடுத்தார்.
மாமா, நீங்க உங்களை ரொம்ப மறந்து பாடிட்டீங்கன்னு நினைக்கிறேன். தெருக்கோடியில் இருக்கிறது அது முருகன் கோவில் இல்லை மாமா, அது ஐயப்பன் கோவில்.
என்ன உளறீங்க? முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் வித்தியாசம் தெரியாத? மயில் மேல உட்கார்ந்துருந்தாரே.
உங்களுக்கு முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் தான் வித்தியாசம் தெரியலன்னு நினைச்சேன். மயிலுக்கும் புலிக்குமே வித்தியாசம் தெரியல. அது ஐயப்பன் புலி மேலே உட்கார்ந்த செல்ல மாமா. எதையோ பாட்டு எதையோ பாடிட்டு வந்திருக்கீங்க.
அச்சோ, நான் முருகன் நினைச்சுக்கிட்டு வடிவேலும் மயிலும் துணையும் பாடிட்டு வந்துட்டேனே.
பரவாயில்ல விடுங்க. ஏதோ இந்த மட்டும் என்னையாலும் மேரி மாதா பாடாம இருந்தீங்களே, அங்கேயே உங்களுக்கு டின்னு கட்டிருப்பான்.
அதை விட்டு மாப்பிள்ள இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன?
உங்க ஃப்ரெண்டு, அதான் அந்த மியூசிக் அகாடமி செக்ரட்டரி, அவர் வீட்டுக்கு எனக்கு ஆயிஷம் போய் என்ன பாட சொன்னீங்க. குரல் எப்படி இருக்கான்? இந்த வாட்டி அகாடமியில் சான்ஸ் தர்றவன்.
டெஃபனட்டா சொல்லிட்டேன், டெஃபனட்டா சொல்லிட்டேன். உம்ம குரலை வச்சுட்டு மியூசிக் அகாடமி மேடையில ஏறி பாடினா இன்னொரு அகாடமி கட்டுற அளவுக்கு கல்லு கூஞ்சிரும் வாண்டாங்கிற. நமக்கே ரிஸ்க், வீட்டோட பாடிட்டு இருப்போமே. உலங்கோ மாதிரி ஒரு கிராப்.
இந்தாங்க டிஃபன் பாக்ஸ். மோரும் ஜாமும் தொட்டுக்க மாவுடும் வச்சிருக்கேன்.
இந்த பாரு மைதிலி, மோருஞ்சாத்துக்கு தொட்டுக்க மாவுடு பிடிக்கும் நான் சொன்ன வாஸ்தவம் தான். பட் அதுக்கு நீ மவுடு இப்படியே கூடாதுமா. மோருஞ்சாத்தை தோண்ட தோண்ட மவுடுவா வந்துட்டு இருக்க. நான் என்ன புள்ளத்தாச்சியா மசைக்கா மவுடு கேட்டேன்?
உங்களுக்கு மாவுடுன்னா உசுராச்சு, அதனால வச்சேன்.
இப்போ சொல்றேன், மவுடுனா எனக்கு உசுறு தான். பட் அதுக்கு நீ இப்படியே கூடாது. நிஜமா மாமா, ஆஃபீஸ்ல லஞ்சு சாப்பிடுச்சு எனக்கே குழப்பம் வந்துருது. மோர்ஜாத்துக்கு மாவுடு தொட்டுக்கிறேனா இல்லாட்டி மவுடுக்கு மோர்ஜான் தொட்டுக்கிறேனான்ட்டு தேர்ட் பேர் வச்சுலாம் கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி கண்ணா பின்னா மவுடுலாம் கூடாது, ஒரே ஒரு மவுடு தான் வைக்கணும்.
சரி, ஆ
கொஞ்சம் பெரிய மவுடுவை.
சரி, அதெல்லாம் போட்டோம். உங்களுக்கு ஜானகின்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கும் காலாகாலத்துல ஒரு கல்யாணம் கார்த்திகை பண்ணணும். ஏதாவது ஞாபகத்துல இருக்கா?
இப்ப என்ன திடீர்னு ஜானகி பத்தி?
ஏன் போன மாசம் கூட என்கிட்ட பெட்டு கட்டினீங்களே, வர தைக்குள்ள அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றேன்னு, என்னாச்சு?
இந்த மாசம் வேற பெட்டு கட்டிட்டேட.
என்னது?
இது நான் சொல்றேன், எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஜானகி கல்யாணத்தை பத்தி இந்த வீட்டுல யாரும் பேசவே கூடாது. மைதிலி, முக்கியமானவங்க சொல்றேன் கேட்டுக்கோ. ஜானகிக்கு ஏதாவது பையன் பாக்குற அது இதுன்னு அலைய ஆரம்பிச்சேன் இப்பவே சொல்லிட்டேன். அப்புறம் ஜானகிக்கு அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே,
பத்மநாபா,
சரி மாமாவும் நீயே.
ஓ,
மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ஜானகி கல்யாணத்தை சட்டுப்பட்டு முடிக்க வேண்டாமா? பாரு, நான் இருக்கிறச்சே ஜானகி கல்யாணத்தை முடிக்கிறதுல உனக்கு ஒரு பெரிய செலவு மிச்சம்.
என்ன
ரிசப்ஷனுக்கு நானே பாடிடுவேன்.
நான் நினைச்சேன்? ஓய், நீர் பாடுற பட்சத்துல ஜானகிக்கு கல்யாணமே வேண்டாம் சுவாமி, காலம் பூரா கன்னியாவே இருந்துட்டு போயிட்டோம். மனசுக்குள்ள தானே தன்னை பெரிய வித்வான் நினைச்சிட்டு இருக்கு. சொன்னா நீ நம்ப மாட்டேன். இன்னைக்கு மாதா கோயிலுக்கு எதிர நின்றுட்டு ஓனு வாதாபி கணபதி பஜை பாடுருக்க. இவரால இயேசு பயங்கரமா குழம்பி இருக்கார்.
இத பாருங்க, பேச்ச மாத்தாதீங்க. உங்களுக்கு என்ன ஏதாவது பணம் முடியா? இல்ல ஜானகி கல்யாணுக்கு வரதட்சணை சேர்த்து வைக்கலே கவலைப்படுறீங்களா? எதுக்காக அந்த வீண் கவலை? மாமா என்னவோ செல்லப்பாவை ஸ்வீகாரம் எடுத்துட்டு சொத்து பூரா உன் பேர்ல எழுதி வைக்க போறார். அதுல கொஞ்சம் அட்வான்ஸா பணம் கேட்டா தரமாட்டேன்னு சொல்லிட்டு வர என்ன?
பாரு மைதிலி, ஜானகி கல்யாணத்தை பத்தி இனிமே நீ பேசவே கூடாது. மாமா, நீங்க பாடவே கூடாது.
என்னம்மா மைத்திரி இது? ஜானகி கல்யாண பேச்சு எடுத்தாலே மாப்பிள்ளை ஏதோ தானே பேசிட்டு போறாரு.
அதான் எனக்கும் புரியல. ஆனா இந்த விஷயத்தை நான் இத்தோட விட போறது இல்ல. ஜானகியோட ஜாதகத்தை எடுத்துட்டு மாம்பழம் பாலயோகி கட்டாயம் பார்க்க போறேன்.
பாருமா பாரு, ஜாதகம் பொருந்தி இருந்தா சட்டு புட்டு முடிச்சிடும். பையன் பேர் தான் என்னமோ பாலயோகிங்கிற, இப்படிலாம் கூட பேர் வச்சுப்பாங்க.
கஷ்டம். பாலயோகி ஒரு மகான் சன்னியாசி. அவர்கிட்ட ஜானகியோட ஜாதகத்தை காமிச்சு அவளுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் கேட்டா கரெக்டா சொல்லிடுவார். மாமா சாப்பாடுலாம் ரெடி பண்ணி டைனிங் டேபிள் மேல வச்சிருக்கேன், பசிக்கும் போது ஜானகி போட சொல்லி சாப்பிடுங்க.
சரி சரி.
இப்படியே பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு பாட்டுன்னு பாடிட்டே இருக்காதீங்க. நான் வரட்டுமா?
சோ பத்மநாபன் கிட்ட வச்ச பெட்டு ஒன்று மறக்கலடா.
அதான் அவரே சொல்லிட்டாரே, ஜானகியோட கல்யாணம் இனி அடுத்த வருஷம் தான்ட்டு. மாது, உனக்கு கொடுத்த அதே 1 இயர் டைம், எப்படியாவது இந்த பெட்டில் நீ தாண்டா ஜெயிக்கணும். நீ முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ராமையாஜுல கயத்தை தான்.
ஏன்
ஏன்னா ஜானகி மேலே இவருக்கு ஒரு தனி பிரியம். அது மட்டும் இல்லை, ஜானகி ராமையாஜுலோட தான் பாட்டு கற்றுக்கிறாடா.
ஜானகி அவ்வளோ நல்லா பாட்டு பாடுவாளா?
என்ன ஜானகி நல்லா பாடுவாங்களான்னு கேட்குற? செந்தூர பூவே செந்தூர பூவே அந்த பாட்டிலே ப்ரூவ் பண்ணிட்டாங்களே அவங்க நல்லா பாடுவாங்கன்னு.
பூதேவி, நான் எஸ் ஜானகியை கேட்கல, எங்கால் ஜானகியை கேட்கிறேன்.
எஸ் ஜானகி அளவு குரல் இல்லாட்டியும் உங்கால் பாடுறேன்னா நோ ஜானகின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஐயோ, எஸ் ஜானகி, நோ ஜானகி, சவுகார் ஜானகி வார்த்தைகளோட பூந்து விளையாடுறிய.
அது நீ மட்டும் ராமியாஜுலுக்கு மியூசிக் அகாடமியில பாட சான்ஸ் வாங்கி கொடுத்த அதே மேடையில ஜானகி உனக்கு தாரவாத்து கொடுத்துருவார்.
பாப்போண்டா, நானும் ஜானகி ஏற்கனவே லவ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, வீட்டில் இருக்கவங்களை செட்டப் பண்ணி ட்ரை பண்ணுறதா நியாயம் இருக்கு. நான் ஜானகியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு பெட்டு வேற கட்டிட்டேன். இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ? சீனு, எனக்கு என்னமோ தோன்றதுடா, வேலை மெனக்கெட்டு வேலையில போற ஓனானே வேட்டியில எடுத்து விட்டுக்கிறேன்னுட்டு.
நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உனக்கு ஹெல்ப் பண்ண நான் இருக்கேன்டா.
நான் ஓனான்னு சொன்னதே ஒன்னதான்டா.
மாது, அங்க பாருடா, உங்கால் ஜானகி வராடா.
என்னடா? போடா, எனக்கு வெக்கமா இருக்குடா.
சும்மா பாருடா,
சீ போடா, எனக்கு வெக்கமா இருக்குடா.
சும்மா பாருடாண்ணா.
போடா, எனக்கு வெக்கமா இருக்குடா.
மாது, ரொம்ப வெக்கமா இருந்தா நீ ஒதுங்கிக்கோ, நான் கவனிச்சுக்கிறேன்.
அம்மா ஜானகி கண்ணிலே காணோம்.
தாத்தா பரிச்சு தாத்தா, உள்ள படிச்சுட்டு இருந்தேன்.
அம்மா கோபி பையன் எங்க?
கோபியா ஏதோ லைப்ரரி போகணுமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கார்.
ஜானகி நான் உள்ள படிச்சுட்டு இருக்கேன், பசிக்கிறச்சே கூப்பிடுறேம்மா.
சீனு, யாரா அவன் கோபிங்கிறது?
மாது, மனசு கொஞ்சம் தேத்திக்கடா.
ஏ
இப்போ நான் சொல்ல போறதை கேட்ட நீ அதிர்ச்சி அடைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வீட்டில் ஒரு போர்ஷனில் குடியிருக்கான் கோபி, மகா புத்திசாலி. காலேஜில் எல்லா சப்ஜெக்ட்லையும் அவன் தான்டா ஃபர்ஸ்ட்டு. இவ்வளோ ஏன்டா உங்கால் ஜானகிக்கு அவன் தான்டா பாடம் சொல்லித்தரான்.
இதெல்லாம் எதுக்குடா என்கிட்ட முடையா சொல்ற?
ஏடா மாது இப்படி சொல்லிட்ட? ஜானகி கோபி கிட்ட படிக்கிறது எனக்கே பிடிக்கல. எனக்கு என்னமோ இந்த கோபி பைய உனக்கு வில்லனா வந்துருவானு பயமா இருக்குடா.
என்னடா சொல்ற? ஜானகி கோபி லவ் பண்றாங்கறியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கோபி பைய ஜானகியை நேசிக்கிறான்.
ஓ,
மாது, கோபியை நல்லா படிக்கிறவன், ஜானகிக்கு நல்லா படிக்கிறவங்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். 1 + 1 = 2. ஜானகியை கோபியை லவ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இது ஒரு கள்ளத்தனமான காதல். கவனி.
கோபி கோபி,
என்னம்மா ஜானு?
பாத்தியாடா இந்த கோபி பைய ஜானகி எப்படி கூப்பிடுறான்னு? ஜானு ஜானுங்கிறான். ஏன்டா இந்த செல்லம்? ஒரு கள்ளத்தனமான காதல். கவனி.
அடே கோபி வெள்ளவாடா டாய்.
ஜானு, நான் லைப்ரரிக்கு போயிட்டு வரேம்மா.
சீனு, இவனா கோபி?
இவன் தான்டா கோபி.
ஜானகி லவ் பண்றானே அந்த கோபி இவனாடா?
அதே கோபி இவன் தான், I am sure.
என்னடா அவன் சைனாக்கார மாதிரி இருக்கான்.
ஸோ சீன் பிரகாரம் மாது வந்து பத்மநாபன்ட்ட பெட்டு வச்சாச்சு, உன் பொண்ணை நான் எப்படியா லவ் பண்ணி காட்டுறேன்ட்டு. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பெட்டை அவன் முடிக்கணும். ஸோ ரெண்டு பேருக்கும் அது வந்து ப்ரிகேரியஸ் சுச்சுவேஷன். அவரை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணுன்னு அவர் தைரியமாக சொல்லிட்டாரு. இவனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக லவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டான். இந்த சேலஞ்சு தான் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய கிக்காக இருந்த ட்ராமாக்கு. ஸோ அப்புறம் எப்படி அதை அச்சீவ் பண்ணுறது, அந்த சமாதானத்தை எப்படி? ஏன்னா பத்மநாபன் யார், அவன் குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, எதுவும் மாதுக்கு தெரியாது. அங்கே தான் சீனுன்னு ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அவன் ஃப்ரெண்டோட ஹெல்ப்பை நாடுறான். அவன் வந்து அவன் அந்த காலில் இருக்கிற அத்தை பொண்ணுங்க பேரும் லிஸ்ட் எழுதி ஒரு டைரியில் வச்சுருக்கான். ஸோ he says நான் ஒவ்வொருத்தரையாக காமிக்கிறேன்னு. இங்கே மோகனோட கெட்டிக்காரத்தனம் என்னென்னா, சக்ஸஸ் ஆஃப் the ட்ராமாவும் அதுதான். அந்த வீட்டில் மோகன் ஒரு 3-4 கேரக்டர்ஸ் வச்சான், பெக்யூலியர் கேரக்டர்ஸை. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருந்தால் சத்தியமாக Drama ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொருத்தரோட பிஹேவியர் எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தரோட ஆம்பிஷன் என்ன, அவங்க என்ன ப்ரொஃபஷன், அந்த மாதிரி டிசைட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் வச்சான். அதாவது ஜானகியோட தம்பி ஒரு பெரிய சினிமா பைத்தியம், சினிமாக்காக அலைஞ்சின்னு இருக்க ஒரு காதலிக்க நேரமில்லை செல்லப்பா மாதிரி, அந்த மாதிரி சினிமாக்காக ஏங்கின்னு இருக்க ஒரு கேரக்டர். ஜானகியோட மாமா அவர் தான் சொத்தை எழுதி வைக்க போறாரு ஜானகி பேர்ல, ஆர் ஜானகி கல்யாணம் பண்ணிக்க போற பையன் பேர்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரிகேரியஸ் சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு மாமா, அவர் பெரிய சங்கீத பைத்தியம். அவருக்கு வந்து சான்ஸே கிடைக்காம பாடுறதுக்கு ரொம்ப வருஷமா ஏங்கின்னு உட்காந்துருக்கார். நல்லா பாடுறதில்ல, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவருக்கு சான்ஸ் கிடைக்கணும்னு அவர் ஏங்கின்னு உட்காந்துருக்கார். அவரை கன்வின்ஸ் பண்ணணும். தென் ஜானகியோட அம்மா பெரிய சாமி பைத்தியம், அவளுக்கு எப்போ பாரு கோவிலில் தான் இருப்பா. ஸோ அவளை கன்வின்ஸ் பண்ணோம் மாது. இதெல்லாம் மீறி பெட்டு பத்மநாபன். இதெல்லாம் தவிர ஜானகிக்கு அந்த வீட்டில் குடியிருக்கிற ஒரு பையன் கோபின்னு, அவன் ஜானகிட்ட ஒரு அவ்வளோ அன்பாக இருக்கான். ஜானகி அவன்கிட்ட அவ்வளோ அன்பாக இருக்கா. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நோட்ஸ் பரிமாறிக்கிறது, ஒன்றா காம்படிஷனுக்கு போகிறது, அந்த மாதிரி இருக்க ஒரு கேரக்டர். ஸோ அது வந்து மாதுக்கு ஒரு வில்லனாக இருப்பானோ அப்படின்னு ஒரு கேரக்டர் உண்டு. ஸோ இந்த அத்தனை கேரக்டர்ஸையும் வச்சுட்டு டிசைட் பண்ணது தான் அந்த வீடு. ஸோ இப்போ மாது ஒவ்வொருத்தரையும் போய் பார்த்து ஒவ்வொருத்தரையும் கன்வின்ஸ் பண்ணி அவன் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போகிறான், அந்த பொண்ணை கவர போகிறான், அதனால் அந்த பெட்டில் ஜெயிக்க போகிறான் அப்படிங்கிறது தான் கதை. இது ரொம்ப இந்த கேரக்டர்ஸ்லாம் இருந்ததுனால்தான் அந்த Drama ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அண்டு ஜனங்க மத்தியில் பெரிய பாப்புலாரிட்டி கிடச்சிது. இந்த Drama தான் பொய்க்கால் குதிரைன்னு பிற்காலத்தில் சினிமாவை ஆரம்பிச்சது. அதெல்லாம் நான் அப்புறம் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக சொல்கிறேன். So thanks for viewing this episode. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வர்ட்டா.